ஐயோ கண்ணா, அவரை கொன்னுட்டியேடா. கண்ணா, அவரை கொன்னுட்டியேடா.
மைதிலி, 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 என்னம்மா
மைதிலி, என்னாச்சு?
என்னம்மா என்னாச்சு?
ஏதோ கெட்ட சொப்பனம்மா.
ஆ,
கண்ணனால அவருக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி கனவு கண்டேன். அதான்.
நான் சொன்னேன் நோனோ, என்னைக்கும் பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்கணும்னு. அதான் சரி, நீ ஒரு வா தேர்த்தம் சாப்பிட்டுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வந்து படுத்துக்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நிம்மதியாக தூக்கமும் வரும்.
போ மைதிலி, எழுந்துருமா.
மனசில் கவலையை வச்சுன்னு தூக்கினா இப்படிதான் துர்சொப்பனமாக வந்துன்னு இருக்கும். இவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல லலிதாம்மா.
எனக்கும் தெரியலையே.
மாமா, மாமா,
என்னம்மா என்னாச்சு? என்ன மைதிலி?
என்ன மைதிலி, ஏன் இப்படி கத்துனே?
யாருக்கும் தெரியாம நானும் அவரும் சேர்ந்து எடுத்துட்ட ஒரு போட்டோவை இங்க சாமி படத்துக்கு கீழே வச்சிருந்தேன். அதை இப்ப காணுமே மாமா.
நாங்களும் பார்க்கலையம்மா.
என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, அந்த போட்டோவை கண்ண கண்ணில் படப்படாதேன்னு இந்த பெருமாள் போட்டோ கீழே மறைச்சு வச்சிருந்தேன். யாருமே பார்க்கலங்கிறளே, அப்படின்னா அத கண்ணை எடுத்திருப்பானா? ஐயோ, நான் கண்ட கனவு பளிச்சிரு போல இருக்கேன் மாமா.
மைதிலி, நீ நினைக்கிற மாதிரி கண்ணா ஒன்றும் அவ்வளோ கேவலமான புள்ள இல்லை, சாத்வீகமான பையனாக தான் அவனை வளர்த்துருக்க. கவலைப்படாதம்மா, கண்ணா ரெண்டு நாளில் வந்துருவான்னு சொன்னியோனோ, வந்த உடனே அவன்கிட்ட கேட்டுட்டா போகிறது. மனசை அலைய விடாம நிம்மதியாக போய் படுத்து தூங்கு. லலிதாம்மா, நீங்கள் போய் மைதிலிக்கு துணையாக படுத்துக்குங்கோ.
ம்,
அவள் ரொம்ப அதைரியப்பட்டிருக்கா. நீங்கள் கொஞ்சம் போய் ஆறுதல் சொல்லிட்டு தூங்குற வரைக்கும் நீங்கள் பக்கத்துலேயே இருங்கோ.
வாம்மா வா.
போம்மா.
என்னடா கார் அப்படியே நிற்குது, இன்னும் பார்ட்டி வரவே இல்லையா? எங்க போச்சு பார்ட்டி? காரை பார்த்துக்க சொல்லிச்சு, நானும் போனா போட்டுன்னு பார்த்துக்கினேன். காலையில் ஆச்சு, மதியம் ஆச்சு, சாயங்காலம் ஆச்சு, பார்ட்டி இன்னும் வரலையே. சரி, நம்ம மேலே தப்பு வந்துடக்கூடாது, போலீஸில் கம்ப்ளைண்ட் தர்றதா நல்லது.
யோ, என்ன வேலை பார்க்குறீங்க? இந்த ரவுடி ராபர்ட் மூணு நாளா நம்ம ஏரியால தான் சுத்திட்டு இருக்கானா? இன்னும் அவனை பிடிக்க துப்பு இல்ல? கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் மேல ஃபோன் பண்ணி என்ன குடஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
சார் இன்னைக்குள்ள பிடிச்சிடறேன் சார்.
என்னத்தையா பிடிச்சிங்க, போங்க.
Yes sir.
Good morning sir.
ஆ உட்காருங்க.
சார், எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கொடுங்க, வாங்கிக்கிறோம். அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என் பேர் Vasu, Gokul software system M D ரங்கநாதனுடைய சன்.
ஓ, ரங்கநாதன் சார் ஒரு சன்னா? அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. சார் எப்படி இருக்காரு?
தெரியல சார், கம்ப்ளைண்ட்டே அவரை பற்றி தான்.
என்னது, அவரை பத்தியா?
ஆமாம் சார், நேற்றுலேருந்து அவரை காணோம்.
என்னங்க அவரை காணுமா?
யாரோ ஒரு சாமியாரை பார்க்க போகிறேன்னு நேற்று கார்த்தால வீட்டை விட்டு போனார். போனவர் ஆஃபீஸ்க்கும் வரல, வீட்டுக்கும் வரல சார். அவர் செல்ஃபோனுக்கு ட்ரை பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்படியா? நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். ம், சாரோட ஃபோட்டோ கிடைக்குமா?
ஆ, இந்தாங்க.
சார்.
மார்னிங்.
Hello sir.
ம், உட்காருங்க. சார் யாரு?
சாரோட அப்பாவை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார்.
My God, ரங்கநாதனா காணோமா? அவர் எனக்கு நல்லா தெரியுமே, கிளப்பில் அடிக்கடி மீட் பண்ணியிருக்கேன். அவரோட சன்னா நீங்க?
ஆமாம் sir.
I see. Inspector, this is serious matter. இப்பெல்லாம் பணக்காரங்களை கடத்துறது, அவங்கள பணயமாக வச்சுட்டு பணத்தை கேட்கறது, இந்த மாதிரி கேஸெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால இதை நூறோட நூற்றி ஓராவது கம்ப்ளைண்ட்டாக நினச்சி தூக்கி போட்டுட்டு அலட்சியமாக இருந்துடாதீங்க. இமீடியட்டாக கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் கொடுக்க சொல்லுங்கள். கார் நம்பரை கொடுத்து உடனே ட்ரேஸ் பண்ண சொல்லுங்கள்.
Okay sir.
ம், நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம்.
சார், ரொம்ப வருஷங்களா அவர் வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும் தான் சார் அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு இப்போ வந்திருக்கிற கஷ்டத்தை நினச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு சார். நீங்கள் தான் சார் அவர் எப்படியாவது காப்பாற்றணும்.
நீங்கள் ஒர்ரி பண்ணிக்க வேண்டாம், எப்படியும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
Thank you sir.
ம்.
வரேன்.
திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் தங்கராஜ் பேசுகிறேன். இந்த கஞ்சா கடத்தல் கேஸ் விஷயமா டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேனே, என்னப்பா ஆச்சு? ஆ சரிப்பா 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 சரிப்பா.
சார் வணக்கம் சார்.
ஆ என்னையா
நான் கொட்டிவாக்கு பீச்சிலேருந்து வரேன் சார்.
ஆ சரி.
சொல்லு.
நேற்று காலையிலேருந்து எங்கள் ஏரியாவில் ஒரு கார் நிற்கிது சார்.
ஏ தம்பி, இங்கே வாப்பா.
சார் வணக்கம் சார்.
நேற்று காலையிலேருந்து ஏதோ கார் நின்றுக்கிட்டு இருந்துன்னு சொன்னியே, என்ன விஷயம்?
ஆமாம் சார், நேற்று ஒருத்தர் காரில் வந்தார் சார்.
சரி.
ஒரு சாமியாரை பற்றி விசாரிச்சார்.
ம்
அந்த சாமியார் ஒரு நாலஞ்சு மாதம் அந்த பக்கம் வரதில்லைன்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ ஒரு நாலு பேரும் வந்தாங்க. சாமியார் தானே, அவர் காளிகோயில் இருக்கார், வாங்க காட்டுறோன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி ஒரு காளிகோயில் அங்கே இருக்கிறதா எனக்கு தெரில சார். அந்த பெரியவரும் அவங்க பேச்சை நம்பி அவங்க கூட போயிட்டார்.
ம் ம் ம்
நானும் என் பொழப்ப பார்க்க போயிட்டேன்.
சரி.
நான் மத்தியானம் வந்து பார்த்தேன், கார் இருந்தது. சாயங்காலம் வந்து பார்த்தேன், அப்பையும் கார் இருந்தது.
ம்
மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேன், அந்த கார் அங்கேயே நிற்கிது சார். எனக்கு ஏதோ நடந்திருக்குன்னு உள்மன சொல்லிச்சு. சரின்ட்டு ஸ்டேஷனில் வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்தலாம் வந்தேன்.
ம் வெரி குட். யாருக்கு என்ன நடந்தால் நமக்கு என்னன்னு இல்லாமல் அக்கறையோட அந்த விஷயத்த சொன்ன பத்தியா? Very good. Constable
Sir.
Yes sir.
இங்கே வாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அந்த தம்பியோட போய் கார் ஒன்று நின்றுட்டு இருக்கான், அந்த காரோட கலர் என்ன நம்பர் என்னன்னு நோட் பண்ணிட்டு வாங்க.
ஆ Okay sir.
போங்க,
Okay sir.
வரேன் சார்.
வாங்க தம்பி.
இந்த கார் தான் சார்.
இந்த கார் தானா?
ஆமாம் சார்.
யோ கான்ஸ்டபிள், வண்டி நம்பரை கிளியராக நோட் பண்ணிக்க.
சார். Okay sir.
எந்த வழியா போனாங்க?
இந்த வழியா சார்?
இந்த வழியாவா?
ஆமாம் சார்.
ம், அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியுமா?
ஆ தெரியும் சார்.
மொத்தம் எத்தனை பேரியா?
நாலு பேர் சார்.
நாலு பேரா? நாலு பேர் தானே உனக்கு நல்லா தெரியுமா?
ஆ நல்லா தெரியும் சார்.
என்ன வயசு இருக்கும் அவங்களுக்கெல்லாம்?
ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு இருக்குது சார்.
இருபது இருபத்தஞ்சு வயசா? இந்த காரில் வந்தவர் எப்படி இருந்தார்?
சிகப்பு சட்டை போட்டுருந்தார் சார், கண்ணாடி போட்டுருந்தார் சார்.
ம் ம் நேத்திலேருந்து இந்த கார் இங்கே தான் நிற்கிதா?
ஆமாம் சார், நேற்று காலையில் வந்து சொல்லிட்டு போனார் சார். அப்பப்போ பார்த்துக்கிறேன்ட்டு என் பொழப்ப பார்க்க போயிட்டேன் சார்.
ம்
அவங்க கூட போனவர் இது வரைக்கும் வரல சார்.
ம் ம் நம்பர் நோட் பண்ணிட்டியாயா?
ஆ பண்ணிட்டேன் சார்.
ஸ்டேஷனில் ஐயாட்டா கொடுக்கணும், பத்திரமா வச்சுக்க.
Okay sir.
உன் வீடு இந்த பக்கமா?
ஆமாம் சார்.
Tea sir.
அவருக்கு ஒரு டீ கொடு.
சார்.
ம் ம்
குடிய.
சார், காரை பற்றின டீட்டெயில்ஸ்.
இதான் டீட்டெயில்ஸா?
ஆமாம் சார், அந்த காரோட நம்பர் இதான் சார்.
ஆமாம் சார்.
காலையில் கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஒரு மெசேஜ் வந்தது இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் எடுங்க.
ஆமாம் சார். அதாவது Gokul software system company M D mister ரங்கநாதனை காணும்னு ரிப்போர்ட் வந்தது, அந்த ரிப்போர்ட் தானே சார்?
ம் அதே தான் எடுங்க.
கொண்டு வரேன் சார்.
சார்.
கொடு. நான் நினச்சது சரியா போச்சு. பீச் ஏரியாவில் நின்றுட்டு இருக்கிற காரு காணாமல் போன ரங்கநாதனோட கார் தான். இந்த கேஸு அடையார் ஸ்டேஷனில் தான் ஃபைல் ஆயிருக்கு.
ஆமாம் சார்.
ம்
மிஸ்டர் பாபுராஜ், இந்த கேஸில் நான் சொன்னதை இமீடியட்டாக செஞ்சாகணும்.
Okay sir.
அப்புறம் அந்த ஹலோ, அசிஸ்டன்ட் கமிஷனர் பிரபாகரன் பேசுகிறேன்.
சார் வணக்கம். திருவான்மியூர் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் தங்கராஜ் பேசுகிறேன்.
சொல்லுங்க தங்கராஜ்.
சார், இந்த ரங்கநாதன் காணா போன விஷயமா எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு.
அப்படியா, சொல்லுங்க. ஓகே தங்கராஜ், இமீடியட்டாக அந்த காரை ஸ்டேஷனுக்கு கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க சார், ஓகே, வச்சிடறேன் சார்.
ஓகே. ரங்கநாதனுடைய கார் திருவான்மியூர் பீச்சில் இருந்திருக்கு. ஆனால் ரங்கநாதனை பற்றி எந்த தகவலும் இல்லை. இமீடியட்டாக இதை ரங்கநாதனுடைய சன் வாசுவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். இந்த கேஸ் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும் போல இருக்கு. ஸ்பெஷல் ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணாதான் சரியாக வரும்.
Good morning Vasu. Vasu, good morning.
ah it's not a good morning Kothai, very bad morning.
ஏன், என்னாச்சு? ஏதானும் ப்ராப்ளமா? சரி, உங்களுக்கு மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் போய் எம்டியை பார்த்துட்டு அப்புறமா வரேன்.
எம்டியா? அவர் எங்கே இருக்கார்?
அவரோட கேபின்ல.
அவர் அங்கே இல்லை.
அங்க இல்லைன்னா வேற எங்க இருக்கார்?
தெரியல. அவரை தான் நானும் தேடின்னு இருக்கேன்.
என்ன சொல்றீள் வாசு?
நேற்று கார்த்தால ஆற்ற விட்டு போனாப்பா ஆற்றுக்கும் வரல, ஆஃபீஸ்க்கு வரல.
ஓ my God, நேத்துக்கே அவர் ஆஃபீஸ்க்கு வரல. ஏதோ ஒரு முக்கியமான வேலையா வெளியில போயிருக்காருன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா
ஆமாம் கோதை, எனக்கே அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி அவர் நடந்துக்கிட்டதே இல்லை.
அவர் மொபைலுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேளா?
பண்ண, ஆனால் not reachable வருது. செல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கார்.
ஓ, நான் வேணா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கவா?
Waste of time.
இல்ல, ஒரே ஒரு தடவை ட்ரை பண்றேனே.
நான் தான் சொன்னேனே,
வாசு, இது ரொம்ப சீரியஸான மேட்டர். நேத்து காலையில அவர் வீட்டை விட்டு புறப்படும் போது அவர் என்ன மூட்ல இருந்தார்?
He was not normal. ரொம்ப சோகமாக தான் இருந்தார். ஆஃபீஸ்க்கு போறீங்களான்னு நான் கேட்டேன். இல்லை, மன நிம்மதிக்காக ஒரு சாமியாரை தேடி போறேன்னு சொன்னார். நானும் வரேன்னு சொன்னேன். வேண்டாம், நீ ஆஃபீஸ்க்கு போன்னு சொல்லிட்டார்.
சாமியாரை தேடி போறேன்னா சொன்னார்?
ஆமாம், ஏன் கேட்குறேன்?
இல்ல, அந்த சாமியாரை எனக்கும் தெரியும். அவர் என்னோட தாத்தா தான்.
சாமியார் உங்க தாத்தாவா?
ஆமா, ஆனா அவர் தான் ஏற்கனவே காணாம போயிட்டாரே.
அவரை தேடிண்டு அப்பா போனார். இப்போ அவரும் காணாம போயிட்டார். அப்பா காணோன்ற விஷயத்த நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
ஏன் வாசு, ஏன் இப்படி அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்? இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்துருக்கலாமே.
நோ, இந்த விஷயத்தில் டிலே பண்ணக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே அவருக்கு நிறைய எனிமீஸ் இருக்காங்க. ஆமா கோதை, நான் சொன்னது என் அம்மாவையும் மாமாவையும் தான்.
வாசு,
இதுக்கே அதிர்ச்சி ஏன்னா இப்படி? இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு ரெண்டாம் தாரம் தான். அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி முதல் மனைவி ஒருத்தங்க இருக்காங்க.
என்னால நம்ப முடியல வாசு.
எங்கள் அம்மாவும் மாமாவும் பிளான் போட்டு முதல் மனைவி கிட்ட இருந்து அவரை பிரித்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அம்மாவும் மாமாவும் பேசின்னு இருந்ததை தற்செயலாக நான் கேட்டப்பதான் எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சது கோதை.
உங்க அப்பாவுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரியுமா?
ரொம்ப வருஷங்களுக்கு இது தெரியாம தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. ஏன் கோதை, இது விஷயமா அப்பா உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காரா?
இல்ல, ஆனா ரெண்டு மூணு தடவை நான் ஒரு துரோகம் பண்ணிட்டேன், அதான் இப்ப இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நேரம் வரும்போது அது என்னங்கிறத உங்ககிட்ட சொல்றேன்னு சொன்னார். வேற எதுவும் சொல்லல.
நேர மாச கர்ப்பிணியா நிராதரவா அவங்கள விட்டுட்டு ஓடி வந்த அப்பா இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு அவங்கள தேட ஆரம்பிச்சாரு. ஆனால் எந்த பலனும் கிடைக்கல.
ஆ, அந்த முதல் மனைவி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், அவங்க ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்கு.
மைதிலி மாமி.